ஹாய்ங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனாக்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு கோயில்லையே பக்கத்தில் வந்து பண்டிகை தான். ஆடி மாதம் சேலம் ஃபுல்லாக பண்டிகைங்கிறதுனால இதுக்கும் பூ போட்டிருக்காங்க. பாருங்கள், சாமி எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சிலை தான், சிமெண்ட்டு சிலை தான், ஆனால் சூப்பராக இருக்கும். அஞ்சு தலை நாகம் வந்து படம் எடுத்துக்கிட்டு தலை மேலே இருக்கிற மாதிரி அப்படியே சிலையை செஞ்சு வச்சுருக்காங்க. நான் ஃபஸ்ட்லேயே பூ போட்டுட்டேன், அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து எல்லோரும் பூ போட்டு போயிட்டாங்க. எல்லாம் கூட்டம்லாம் போயிடுச்சு. கூட்டம்லாம் நிறையா கூட்டம் இருந்துச்சு, கூட்டம்லாம் கலைஞ்சிடுச்சு. நானும் அன்னதானம்லாம் பூ போட்டுட்டு அன்னதானம்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். சரி, அப்புறம் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். வாய்ஸ் ஏன் கொடுத்துட்ருக்கேன்னாக்கா, பாட்டு கேட்டுட்ருக்கு, பாட்டு வந்து பாடிகிட்ருக்கு. அதனால் வாய்ஸு மியூட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், நான் இதெல்லாம் விநாயகர், நாகர் சிலைங்கெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இது முளைப்பாரி வந்து போட்டு வளர்ந்துருக்குது. அது யார் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்ருந்தேன். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னாக்க பாருங்கள், அப்படியே முளைப்பாரி நல்லா வளர்ந்துருச்சு. ரெண்டு தட்டத்தில் யாரோ போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னாக்கா நாகர் இருக்குது, புத்துக்கன்று இருக்குது, இன்னும் பெருசாக இருக்குது. நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது வந்து இன்னும் பெருசாக இருந்துச்சு. எல்லாம் மஞ்சத்தூள், சிகப்பு இதெல்லாம் கொட்டி கொட்டி புத்தே வளராதபடிக்கு பண்ணிட்டாங்க. அதனால் புத்து வந்து வளர்ச்சி இல்லை. ஆனால் அப்பயும் பார்க்கறதுக்கு நல்லா பெருசாக இதாக தான் இருக்கும். அதுக்குள்ளேருந்து இது பாம்பு வந்து படம் எடுக்கிற மாதிரி, சாமிக்கு படம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதுவே இன்னும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் மஞ்சத்தூள்லாம் கொட்டுறாங்கன்ட்டு எல்லாம் கம்பி வேலி சுற்றியும் போட்டிருக்காங்க. அதுக்கு மீறியுமே கொட்டிகிட்ருக்காங்க. இருந்தாலும் இன்னும் நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை ஏதாச்சும் இருந்துச்சுனாக்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் என்ன ஏதுன்னு தெரியும். ப்ளீஸ் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய்.